நம்ம சீமான் வந்து கிராமங்களை பாதுகாப்போம்னு இருக்காரு. சரியா, அவர் சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கலாங்க. நீங்க எல்லாத்தையும் நகர்மயமாக்கிட்டீங்கன்னா அப்புறம் விவசாயத்துக்கு என்ன பண்றீங்க, பாலுக்கு என்ன பண்ணுவீங்கன்னு. பால் வந்து ரெண்டாயிரத்தி இருபது வரை தமிழ்நாட்டோட மொத்த உற்பத்தி வந்து ஏழரை மில்லியன் டன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பத்து பத்தரை மில்லியன் டன். அதாவது நம்ம மில்லியன் புரியலைன்னா இப்படி புரிஞ்சுக்கிங்க, எழுபத்தஞ்சு லட்சம் டன் ரெண்டாயிரத்தி இருபதுல. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இந்த கடந்த நான்கு ஆண்டுகள்ல எவ்வளவு வந்திருக்குது? நூத்தி அஞ்சு லட்சம் டன். அதாவது ஒரு கோடியே அஞ்சு லட்சம் டன் பால் உற்பத்தி. அதே போலவே விவசாயம் கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் உயர்ந்திருக்கு. சுதந்திரம் அடைஞ்ச காலத்துல இருந்து இன்னைக்கு உள்ள காலம் வரை பார்த்தோம்னா விவசாயம் நகர்மயமாக்கலை தாண்டி ஐம்பது சதவீதம் வளர்ந்துருக்குது. ஸோ விவசாயம் வளர்வதற்கும் பால் உற்பத்தி பெருகுவதற்கும் நகர்மயமாதலுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஏன்னா தொழில்நுட்பம் வந்துடும். தொழில்நுட்பம் வர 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 இந்த உற்பத்திகளும் அதிகரிக்கத்தான் செய்யும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். இது குறித்த உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்தி.